வணக்கம், நான் Sudharson Mahesh. 5 தொகுதிகளுக்கு, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் 23ஆம் தேதி வெளியாகவிருக்குது. ஸோ அதில் ஒரு தொகுதி மேற்கு வங்காள மாநிலத்தில் இருக்கக்கூடிய காளிகஞ்ச் அப்படின்ற தொகுதி. மேற்கு வங்காள மாநிலம் நம்ம மாநிலத்தோட சேர்த்து அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறாங்க. ஸோ அதற்கு முன்னாடி ஒரு செமிஃபைனல் மாதிரி இந்த ஒரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிரான, ஆட்சிக்கு எதிரான அலை, ஆட்சிக்கு எதிரான பிரச்சனைகள் அப்படின்றது நாள்தோறும் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். எதிர்கட்சியா bjp இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்புல செயல்பட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் சிறுபான்மையினரினுடைய வாக்கு கிட்டத்தட்ட 27% வரைக்கும் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் கூட. ஸோ அதனால வந்துட்டு மம்தா பானர்ஜி ஒரு அசைக்க முடியாத சக்தியா அந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த காளிகஞ்ச் தொகுதியில நடந்து முடிந்த தேர்தலில் யாரு ஜெயிச்சிருந்தாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருந்தாங்க, வரக்கூடிய அந்த இடைத்தேர்தலில் யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் ஒரு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகளை நாம தெரிஞ்சுக்கலாம். 2021 நடந்த காளிகஞ்ச் தேர்தலில் ஆல் இந்தியா திரினாமுல் காங்கிரஸ் 53.35% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அதற்கு அடுத்த இடத்துல bjp 30% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. தற்பொழுது இந்த இடைத்தேர்தலில் யாருக்கான வாய்ப்பு இருக்குது? ஆல் இந்தியா திரினாமுல் காங்கிரஸ் 51% வாக்குகளையும், bjp 32% வாக்குகளையும், congress 13% வாக்குகளையும், மற்றவர்கள் 4% வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரினாமுல் காங்கிரஸ் 53% வாக்குல இருந்து 51% கிட்டத்தட்ட 2% வாக்கு இழக்கிறாங்க. அதே மாதிரி bjp 30% வாக்குல இருந்து 32% கிட்டத்தட்ட 0.1% வந்துட்டு வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறாங்க. இருந்தாலுமே திரிணாமுல் காங்கிரஸுக்கு தான் இந்த தொகுதி இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த காளிகஞ்ச் அப்படின்ற தொகுதியில மீண்டும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.